நம்ம வீட்லேயே இவ்வளோ சூப்பரான ஜாமு செய்யலான்னா வாங்க பார்க்கலாம். இது ஹீமோகுளோபின் அதிகரித்து சூப்பரான ஹெல்ப்ஃபுல்லாகிற ஒரு நேச்சுரலான நம்ம வீட்டு காயிலேருந்து எடுத்த ஒரு ஜாம் தாங்க. இதாங்க அதோட செடி. வெண்டைக்காய் செடி போல் இருக்கும், ஆனால் காய் இதுக்கும். இது பேர் வந்து நான் வெளியிலேருந்து கொண்டு வந்தாலும் இது பேர் எனக்கு வந்து பியூரோ தெரியலைங்க. அந்த காய் மேலே இருக்கிற தோலை தான் எடுத்து நம்ம ஜாமுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து சீடுக்காக தான் வைக்க போகிறோம். அந்த தோல் தாங்க. அதை வந்து நான் சுத்தமாக கழுவி எடுத்து பாத்திரத்தில் போட்டு அதுக்கு மேல் அளவு வர்ற வரைக்கும் தண்ணி வச்சு வேக வைக்கணுங்க. நல்லா வெந்த பின்னாடி மிக்சியில் அடிச்சு எடுத்துக்கலாம். அடிச்செடுத்த பின்னாடி நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் அரை கப்பு சேர்க்குறேன். ஆனால் அரை கப்புல இது ஃபுல்லாகவே ஒரு கப்பு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா புளிப்பாக இருக்குங்க, லெமன் மாதிரி பயங்கர புளி இது. அதனால் வந்து ஹீமோகுளோபின் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நேச்சுரலான ஒரு ஜாம் நம்ம வீட்டிலே செய்யலான்னா கண்டிப்பாக இவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் ப்ரெட் வந்து கடையில் வாங்கினது தான். இது வந்து நெய்யோட ஒரு டப்பா தான் இருந்துச்சு, அதை தான் நான் மாற்றி வச்சுருக்கிறேன். எனக்கு 100 கிராம் ஜாமுக்கு மேலே வந்திருக்குங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.